இந்திய அரசியலமைப்பின் Article 118 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். நாடாளுமன்றத்தின் விதிகள் மற்றும் செயல்முறைகள் (Rules and Procedure) எப்படி இருக்க வேண்டும், யார் அதனை உருவாக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. ஒவ்வொரு அவைக்கும் விதிகள் அமைக்கும் உரிமை. மக்களவை (Lok Sabha) மற்றும் மாநிலசபை (Rajya Sabha) தங்களுக்கான விதிகளை தாமே உருவாக்கும் அதிகாரம் பெற்றுள்ளன. இது செயல்முறை, ஒழுங்கு, உள்ளக மேலாண்மை போன்றவற்றிற்காக இருக்கும். உதாரணம், மக்களவையில் உறுப்பினர்கள் பேசும் நேரம், வாக்கெடுப்பு செய்யும் முறை, கேள்வி நேரம் (Question Hour) போன்றவை. ஆரம்பத்தில் President அமைக்கும் தற்காலிக விதிகள். புதிய நாடாளுமன்றம் தொடங்கும் வரை மாநிலத் தலைவர் (President) தற்காலிகமாக விதிகளை அமைக்க முடியும். பின்னர் அவைகள் தங்களுக்கே உரிய விதிகளை உருவாக்கிய பின் அந்த தற்காலிக விதிகள் ரத்து செய்யப்படும். உதாரணம், புதிய மக்களவை தேர்தல் முடிந்ததும் புதிய அவை இன்னும் விதிகளை உருவாக்காத நிலையில் President சில தற்காலிக விதிகளை கொண்டு வருவார். இரு அவைகளின் கூட்டாகிய அமர்வின் விதிகள். சில நேரங்களில் மக்களவை மற்றும் மாநில சபை இணைந்து ஜாயிண்ட் சிட்டிங் அமரலாம். அத்தகைய கூட்டு அமர்வுக்கு லோக்சபா ஸ்பீக்கர் விதிகளை உருவாக்குவர். உதாரணம், ஒரு மசோதா தொடர்பாக இரு அவைகளுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் President கூட்டு அமர்வை கூட்டுவார். அதற்கு ஸ்பீக்கர் விதிகளை உருவாக்குவார். இறுதியாக Article 118 நாடாளுமன்ற செயல்பாடுகளை ஒழுங்காகவும் சீராகவும் நடத்துவதற்கான விதிகள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை விளக்குகிறது. இதனால் சட்டமன்றத்தின் சுயாட்சியும் பாதுகாக்கப்படுகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.